முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் தனது பதவிக்காலத்தில் தனது மனைவி பேராசிரியர் மைத்திரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக அரசாங்க நிதியை பயன்படுத்தி லண்டனுக்கு சென்றது குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொண்டிருந்தது. இது தொடர்பாக ஆதாரங்களை ஜூன் 24 அன்று குற்றப்புலனாய்வு திணைக்களம் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தது. அதனைத் தொடர்ந்து விசாரணை குறித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட செயலாளராக பணியாற்றிய சாண்ட்ரா பெரேரா மற்றும் முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏகநாயக்க ஆகியோரிடமிருந்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலங்களை பதிவு செய்திருந்தது. அதன்படி விசாரணை தொடர்பாக வாக்குமூலங்களை பெறுவதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களம் அழைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் சுமார் 4.5 மணி நேரம் வாக்குமூலம் பதிவு செய்த பின்னர் ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.